ம் பிரயாக், உன் பாடத்தெல்லாம் படிச்சியா?
ஆமா.
இன்னைக்கு மாதவி கிட்ட இருந்து கடிதம் வந்தது.
அப்படியா? என்ன எழுதியிருக்கா? எல்லாரும் நலம் தானே?
ஆ, எல்லாரும் நலந்தான். அப்பாவுக்கு தான் உடம்பு முடியல. அண்ணன் புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்காரு. ஜெயந்திக்கு நல்ல வரம் கிடைச்சிருக்கான். பிரயாக், பிரயாக், என்ன செய்யற? ஃபேனை தொடாத, இங்க உட்காரு. இவன் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறான்.
என்னாச்சு? இவன் எதுக்கு அழுறான்?
இவன் எவ்வளவு குறும்பு செய்யறான் தெரியுமா? இவனுக்கு ஃபேனை தொடணுமா? இவனோட எல்லா ஆசையும் நிறைவேற்றணும்னு பிடிவாதம்.
எனக்கு ஃபேனை தொடணும்.
உனக்கு ஃபேனை தொடணுமா? ஆனா ஃபேனை தொட்டா என்ன ஆகும் தெரியுமா? உனக்கு காயம் படும்.
இல்ல, எனக்கு ஃபேனை தொட்டு பார்க்கணும். எனக்கு ஃபேனை தொட்டு பார்க்கணும்.
பிரயாக், உங்க அப்பா என்ன சொல்றாருன்னு அதை புரிஞ்சுக்க. ஏன் சுத்தும் போது ஃபேனை தொட்டேன்னா உன் விரல காயப்படும்.
இல்ல, எனக்கு ஃபேனை தொட்டு பார்க்கணும்.
சரி வா பிரயாகராஜ், இங்க வா. இதோ ஃபேன், இதை தொட்டு பாரு. என்னாச்சு இப்ப?
என் விரல்ல காயப்பட்டுச்சு.
ஓ, நான் சொன்னேன், ஆனா நீ கேட்கல. பாரு, சில பேருக்கு சொன்னா புரியும், சில பேருக்கு பார்த்தா புரியும், சில பேருக்கு பட்டாதான் புரியும். இப்ப நீ மூணாவது ரகத்தை சேர்ந்தவன். இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம், இன்னொரு தடவை தொட்டு பாக்குறியா?
வேண்டாம், நான் ஃபேனை தொட மாட்டேன். நான் ஃபேனை தொட மாட்டேன்.
<laughs> ம்.